Hello viewers, welcome to Tamil Thirai. Manimegalai கடந்த வாரத்தில் தான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்துட்டேன். அதற்கு காரணம் இந்த சீசன்ல போட்டியாளராக வந்த தொகுப்பாளர் தான். அவங்க என்ன வேலை செய்ய விடாம தடுக்கிறாங்க. ஸோ எனக்கு சுய கௌரவமும் தன்மானமும் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால வெளியே வந்துட்டேன் அப்படின்னு பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. மணிமேகலைக்கு ஆதரவாக ரசிகர்கள் பல பேர் போர்க்கொடி தூக்கி பிரியங்காவை வசைப்பாடிட்டு வராங்க. கொஞ்ச நாட்களா பொறுத்து பொறுத்து பார்த்த விஜய் டிவி பிரபலங்கள் பிரியங்காவிற்கு ஆதரவாக இப்போ வீடியோக்களும் பேட்டிகளும் கொடுத்துட்டு வராங்க. அந்த வரிசையில பிக் பாஸ் நிகழ்ச்சியில பிரியங்காவின் நண்பரான அமீர் பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியில் அவர் பாத்தீங்கன்னா பிரியங்காவிற்கு ஆதரவாக பல விஷயங்களை பேசியிருக்காரு. பிரியங்கா டாமினேஷன் செய்யற ஆளே கிடையாது. நான் போட்டியாளராக போன நிகழ்ச்சியில கூட பிரியங்கா ஜட்ஜாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா பிரியங்காவை நாங்க பலர் கிண்டல் செஞ்ச போது கூட பிரியங்கா அதை ஸ்போர்ட்டிவாக தான் எடுத்துக்கிட்டாங்களே தவிர எந்த இடத்துலையும் நான் உங்களுக்கு ஜட்ஜாக இருந்தேன், என்ன நீங்க எப்படி இப்படி கிண்டல் செய்யலாம் அப்படின்னு ஒருபோதும் கேட்டதே கிடையாது. அண்ட் அதே மாதிரி பிரியங்கா எல்லா தொகுப்பாளர்களுடன் சேர்ந்து தான் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வராங்க. எல்லார்கிட்டையும் அவரை தாழ்த்திக்கிட்டு தான் மற்றவங்களை சிரிக்க வச்சிருக்காங்க. அதே நேரத்துல சமூக வலைத்தளத்துல மணிமேகலை வெளியிட்ட ஒரே ஒரு பதிவை நம்பிட்டு ரசிகர்கள் பிரியங்காவை திட்டிட்டு வராங்க. அவங்கள முட்டாள் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன நடந்துச்சு என்ன ஏதுன்னு கூட தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க. ஒரு ஃபேக்கான ஆடியோ ஒன்று வெளியாச்சு. அதுல பிரியங்காவும் மணிமேகலையும் சண்டை போடுற மாதிரியான எடிட் செஞ்சு பரப்பிட்டு வராங்க பல பேர். அதையும் உண்மைன்னு சொல்லிட்டு நம்பி பிரியங்காவை திட்டிட்டு இருக்காங்க சில பேர். பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு பிரியங்கா தாமரையோட சண்டை போட்டது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே போல இந்த நிகழ்ச்சியில செஃப் தாமு ஒரு இடத்துல பிரியங்கா இது நீங்க தொகுத்து வழங்கக்கூடிய ஸ்டார் மியூசிக் இல்ல, இது குக் வித் கோமாளி நிகழ்ச்சி அப்படின்னு பேசியிருப்பாரு. அதையும் இணையத்துல பகிர்ந்து பிரியங்காவை திட்டிட்டு வராங்க. அது ஸ்கிரிப்டட் அப்படிங்கிறது கூடவா ரசிகர்களுக்கு தெரியாது? இது கூட தெரியாம எப்படி அடுத்தவங்களுடைய மனசையும் அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையும் பற்றி பேச தோணுது? எனக்கு சுத்தமா புரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்டியில அமீர் காட்டமா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அவர் நிகழ்ச்சியில இல்லாதது குறித்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில நடுவராக இருக்கும் தாமு சொல்லும்போது, மணிமேகலை போனது எங்களுக்கு லாஸ் தான், ஷோவில் இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம். அவங்க காமெடியை நாங்க ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றோம். மணிமேகலை என்னுடைய பொண்ணு மாதிரி, எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நிகழ்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. manimegalai vs priyanka ஃபைட்ல நீங்க யாருக்கு ஆதரவு அப்படிங்கிறதையும் மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Thirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.